சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
செங்கோட்டையனுடைய போர்க்கொடியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
செங்கோட்டையன் வந்து பலமுறை இதே விஷயமாக நேரில் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்களை பார்த்து இது போன்ற கருத்துக்களை வலியுறுத்தியிருக்கிறார். இது தவிர ஆறு அமைச்சர்கள் ஒன்று சேர்ந்து அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஓராண்டுக்கு முன்பே அவருடைய இல்லத்தில் சந்தித்து இந்த கருத்துக்களை எல்லாம் ஒட்டுமொத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். செங்கோட்டையன் சொன்னது என்பது செங்கோட்டையனுடைய சொந்த கருத்தல்ல. இது அதிமுக தொண்டர்கள், ஒட்டுமொத்த தொண்டர்களுடைய ஏகோபித்த கருத்து தான் செங்கோட்டையன் பிரதிபலித்திருக்கிறார். செங்கோட்டையன் பிரதிபலித்தது எல்லாம் உண்மைதான். இது எல்லாம் இந்த கருத்தை தான் இந்த கருத்தை எல்லாம் பொதுச் செயலாளர் பரிசீலிக்க வேண்டும் என்பதோடு நிறுத்தியிருக்கலாம். பத்து நாட்களுக்குள் உங்களுக்கு அவகாசம் தருகிறேன், அதற்குள் நீங்கள் இதற்கான சரியான நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் நான் வந்து உங்களுடைய டூரில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று நிபந்தனை விதிப்பது மட்டும்தான் ஏற்க முடியாதது. ஏனென்றால் ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் யாராக இருந்தாலும் அவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு இயங்குவதுதான் கட்சியினுடைய கட்டுப்பாடு என்று பெயர். அதை தவிர்த்திருக்க வேண்டும். மற்றபடி செங்கோட்டையன் செய்தது எல்லாம் சரிதான். செங்கோட்டையனை உடனே நீக்கியது எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு. அவருக்கு ஒரு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கலாம். நான் சொன்ன இதே விஷயத்தையே சுட்டி காட்டியிருக்கலாம். நீங்கள் பத்து நாள் கெடு இப்படியெல்லாம் தலைமைக்கு விதிப்பது இதற்கு முன்னால் நடந்ததில்லை. இப்படி ஒரு மூத்த தலைவராகிய நீங்கள் இப்படியெல்லாம் நடந்து கொள்ளலாமா என்றெல்லாம் கேட்டு அவருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருந்து அவரிடமிருந்து பதிலை பெற்று அதற்கு பிறகு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். அதெல்லாம் இல்லாமல் உடனடியாக அவரை கட்சியினுடைய பதவியிலிருந்து நீக்கியிருப்பது என்பதும் சரியான முடிவாக எனக்கு தோன்றவில்லை.
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருக்கும்போது அவரால் இந்த கருத்து சொல்லியிருக்க முடியுமா?
இல்லை, அவங்க இருந்து நடவடிக்கை எடுக்க எடுப்பது என்பது வேறு, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து நடவடிக்கை எடுப்பது என்பது வேறு. அவர்களுக்கு ஒரு ஆளுமை திறன் இருந்தது. அவர்கள் சொன்னால் போய்விடுவார்கள், மறுபடியும் கட்சியிலே சேர்த்துக் கொள்வார்கள். நீங்கள் ஜெயலலிதா அம்மா அவர்களை இவரோடு ஒப்பிட முடியாது. ஏனென்றால் அவர்கள் வந்து கட்சியின் பொதுச் செயலாளராக வந்ததற்கு பின்னால் தன்னை மிகவும் எதிர்த்து கடுமையாக அரசியலிலே களமாடிய ஆர் எம் வீரப்பன், மிக மோசமாக தன்னை விமர்சனம் செய்த டாக்டர் காளிமுத்து போன்றவர்களை எல்லாம் கட்சியிலே சேர்த்து கொண்டார். அது போன்ற ஒரு மனோபாவம் எடப்பாடி பழனிசாமியிடம் இல்லை. அந்த மனோபாவம் உள்ளவர்கள், ஆளுமை திறன் உள்ளவர்கள், காளிமுத்து போன்ற பவர்ஃபுல் ஆரேட்டர் இந்த கட்சிக்குள் வந்தாலும் நம்மை மிஞ்சி போய்விட முடியாது என்ற தன்னம்பிக்கையை உள்ள தலைவராக ஜெயலலிதா அவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட தலைவராக அவர் எடப்பாடி பழனிசாமி இல்லை. எனவே ஜெயலலிதா மேடம் அவர்கள் எந்த நடவடிக்கையை எடுத்தாலும் அது கட்சிக்காரர்கள் அவர் எடுத்தது சரிதான் என்று ஒட்டுமொத்தமாக சொல்வார்கள்.
அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் அவருக்கு இருந்தது. ஆனால் அந்த ஆற்றல் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. எனவே அவர் திடீரென்று எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஜெயலலிதா மேடம் அப்படி செய்தார்கள், நாமும் அப்படி செய்யலாம், அவர் பொதுச் செயலாளர் நாமும் பொதுச் செயலாளர் என்றெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அவர் யாராலும் ஒப்புமை இல்லாத பெரிய தலைவர். அவர் ஆளுமை மிக்க மிகப்பெரிய தலைவர் மேடம் ஜெயலலிதா அவர்கள். பெரிய தலைவர்கள், வடநாட்டு தலைவர்கள் எல்லோரையும் ஆட்டி படைத்த மிகப்பெரிய தமிழ் தலைவர் ஒரு பெண்மணி ஜெயலலிதா அவர்கள். அவரை யாரோடும் ஒப்பீடு செய்ய முடியாது.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினை பற்றி உங்கள் கருத்து என்ன?
நல்ல உதயநிதி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நல்ல கூர்த்த மதியுடையவர். அவர் இளைஞரே ஆனாலும் மிகுந்த அனுபவம் உள்ள தலைவர்களைப் போல கருத்துக்களை வெளியிடுவதில் தலை சிறந்தவராக இருக்கிறார். என்னை கேட்டால் அதை ஏன் நான் தெரிவிக்கிறேன் என்றால், ஒரே ஒரு கருத்து, அவர் சொன்ன கருத்து உதாரணமாக தெரிவிக்கிறேன். தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் என்று ஒரு கோஷத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வந்தார். அப்படி வருகிற போது துணை முதலமைச்சர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னார். தமிழ்நாட்டை காப்பாற்றுவது இருக்கட்டும், முதலில் உங்கள் கட்சியை காப்பாற்றுங்கள் பார்க்கலாம் என்று சொன்னார். இது அவர் சொன்னது ஒரு இருபத்தைந்து முப்பது நாட்களுக்கு முன்னால் சொன்னார். அதற்கு பிறகு இப்போது கட்சியை காப்பாற்ற முடியாமல் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திணறி கொண்டிருக்கிறார். கட்சி சிதறுண்டு போகின்ற அளவில் இப்போது மோசமான எல்லையை கடந்திருக்கிறது. செங்கோட்டையனுடைய மேல் நடவடிக்கை எடுத்தது, அவருக்கு ஆதரவு தெரிவித்து அந்த மாவட்டத்தில் நிறைய நிர்வாகிகள் ராஜினாமா செய்திருப்பது, தமிழ்நாடு முழுவதும் அதிருப்தி ஏற்பட்டிருப்பது, இவைகளையெல்லாம் ஒரு மாதத்திற்கு முன்பே ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு முன்னறிவிப்போடு, இதுக்கு நுண்ணறிவு என்று பெயர், நுண்ணறிவோடு இதை சொல்லியிருக்கிறார்.
அதிமுகவின் எதிர்காலம் எப்படி இருக்கும்?
அதிமுகவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இனிமேல் வரப்போகிற அரசியல் நகர்வுகளை பொறுத்து தான் அதை பார்க்க வேண்டும். வருகின்ற தேர்தலில் அதிமுகவுக்கு வெற்றி கிடைப்பது கடினம், நிச்சயமாக வெற்றி கிடைக்காது. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியுடைய சகாப்தம் முடிந்து வேறொரு தலைமையின் கீழ் இந்த கட்சி போனதற்கு பிறகு போனால், ஒரு வேளை போனால் அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
தற்போதைய முதல்வர் முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் சென்றார்கள். அதனுடைய எதிர்க்கட்சியுடைய விமர்சனங்களுக்கு உங்களுடைய பதில் என்ன?
எதிர்க்கட்சி விமர்சனங்கள் மோசமான விமர்சனங்கள். கிட்டத்தட்ட பத்து நாள் அவர் போய்விட்டு வந்திருக்கிறார். எட்டு நாள் தான் அங்கே இருந்திருக்கிறார். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த வெளிநாட்டு பயணத்தில் ஜெர்மனியில் இரண்டு நாட்களும், இறுதியாக வந்து இங்கிலாந்தில் ஐந்து நாட்களும் தங்கியிருந்து பதினையாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் முதலீடுகளை ஈர்த்து வந்திருக்கிறார். பதினேழாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைத்திருக்கின்றன. முப்பத்தி மூணு நிறுவனங்களோடு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு குறுகிய காலத்தில் இப்படி முதலீடுகளை ஈர்த்த தலைவர் இதற்கு முன்பு வேறு யாராவது இருக்கிறார்களா என்றால் இல்லை, நிச்சயமாக இல்லை. தன்னுடைய வேலையை செவ்வனே செய்திருக்கிறார். இதை விட ஒரு மிகப்பெரிய சிறப்பு, ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் பழமையான லண்டன் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் தந்தை பெரியாரனுடைய படத்தை திறந்து வைத்து பேசியிருக்கிறார். அது மிகப்பெரிய விஷயம், சாதாரணமான விஷயம் இல்லை. பெரியாருடைய சுயமரியாதை கருத்துக்களை இந்த லண்டன் மாகன் மாநகரில் இருக்கின்ற அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்பதற்கு இது ஒரு சான்று. அது திறந்து வைத்து அவர் பேசிய பேச்சு வந்து சரித்திர புகழ் வாய்ந்த பேச்சு. அது இனிமேல் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். நீங்கள் மகாத்மா காந்தியின் படத்தையே வந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி லண்டனில் துவக்குவதற்கு திறப்பதற்கு இவ்வளவு நாட்கள் கழித்து நாங்கள் எம்பியாக இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் தான் திறந்து வைக்கப்பட்டது. அதுதான் கடைசி படம். இதற்கு பின்பு எந்த படமும் இதுமேல் நாங்கள் திறந்து வைக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு தான் அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த அன்றைய நிதியமைச்சர் தான் இங்கிருந்து அங் அங்கு சென்று அந்த படத்தை திறந்து வைத்துவிட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்று நான் நினைக்கிறேன், நாங்கள் எம்பியாக இருந்தபோது. எனவே பெரியாருடைய படத்திறப்புக்கு அவருடைய பேரன் என்கிற அந்தஸ்தில் இருக்கிற தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சென்று அதை திறந்து வைப்பதும், பெரியாருடைய சீர்திருத்த கருத்துக்களை ஆண்டான் அடிமை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசமில்லாத சமுதாயம் உருவாக வேண்டும் என்று பாடுபட்டு அந்த அவருடைய உழைப்பில் ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை தன்னுடைய வாழ்நாளில் உருவாக்கி காட்டிய மிகப்பெரிய தலைவர் பெரியார். சாதாரணமான தலைவராக நான் நான் போன்றவர்கள் என் போன்றவர்கள் பார்க்கவில்லை. அப்படிப்பட்டவரை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், அதுதான் முக்கியம். அவர் ஏற்றுக்கொண்டு அதையும் நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை அழைத்து அதை திறந்து வைக்க செய்திருப்பது என்பது புகழுக்குரிய விஷயம். அதைவிட மிகவும் பெரும் புகழுக்குரிய விஷயம் அந்த நிகழ்ச்சியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரை. அதை முழுமையாக நான் படித்து விட்டேன் அடுத்த நாளே. அந்த உரை என்பது சரித்திர புகழ் வாய்ந்த உரை, பாடநூல்களில் இடம்பெறத்தக்க அளவுக்கு தகுதியான உரை அந்த உரை.
அப்படி ஒரு உரை நிகழ்த்திவிட்டு வந்திருக்கிறார். முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கிறார், முதலீடுகளை நான் ஈர்க்க மட்டும் வரவில்லை, முதலீடும் செய்துவிட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த முதலீடு என்னவென்றால், இந்த சுயமரியாதை கருத்துக்களை நான் அங்கு விதைத்து விட்டு வந்திருக்கிறேன், இதுதான் நான் செய்து செய்துவிட்டு வந்த முதலீடு என்று முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு அவரே விரும்பிய அருமையான பேச்சு, அவர் பேசிய பேச்சு அது புகழுக்குரியது. தமிழர்கள் பெருமைப்படத்தக்க விஷயம் அது. அதை செய்துவிட்டு வந்திருக்கிறார். உண்மையிலேயே முதலமைச்சருக்கு தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் உங்கள் டிவியின் மூலம் நான் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுகவில் நீங்கள் எந்த அளவுக்கு மதிக்கப்படுறீங்க?
இதை தானே எல்லாரும் கேட்குறீங்க. நான் பல டிவியில் இதுக்கு விளக்கம் சொல்லிட்டேன். அதாவது அதிமுகவில் என்னுடைய கருத்துக்கு இடமில்லை. கருத்துக்கு இடமில்லை என்றால் கூட பரவாயில்லை, என்னுடைய கருத்தை காது கொடுத்து கேட்க எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. மூன்றாவது வந்து நான் திராவிட இயக்க உணர்வுகளோடு திமுகவில் இருந்தவன். திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம், அப்புறம் திமுக, எம்ஜிஆர் மன்றம், அந்த திராவிட இயக்க கருத்துக்களை எல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு திரைப்படத்தின் மூலம் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த விதம், அதை பேரறிஞர் அண்ணா அவர்களே பாராட்டி இருக்கிறார். நம்முடைய கருத்துக்கள், சுயமரியாதை கருத்துக்கள் எல்லாம் எம்ஜிஆருடைய படங்களின் மூலமாகத்தான் ஏழை மக்களை சென்று அடைகின்றது என்று பேரறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார். எனவே ஏழை மக்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கிற தொடர்பை நீண்ட தொடர்பாக, ஒரு இணக்கமான தொடர்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்துக்களை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற, மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையோடு தன்னுடைய திரைப்படங்களில் அந்த கருத்துக்களை எல்லாம் சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படி இருக்கும்போது அந்த கருத்துக்களில் என்னுடைய இரத்தத்தில் ஊறியிருந்த கருத்துக்கள், அந்த கருத்துக்கள் வந்து எழுபத்தி ரெண்டில் புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்தது, அவருடன் நாங்கள் போனோம். அதுக்கு பிறகு கலைஞர் அம்மா, கலைஞர் அம்மா என்று மாறி மாறி வந்தோம். இப்போது கலைஞரும் இல்லை, அம்மாவும் இல்லை. இந்த சூழ்நிலையில் அந்த திராவிட இயக்க கருத்துக்களை அதை புரிந்து கொள்ள முடியாத ஒருவர் இப்போது அதிமுகவுக்கு தலைவராக இருக்கிறார். அவருக்கு புரிய வைப்பதற்கு நான் எடுத்துக்கொண்ட எல்லா முயற்சியிலும் தோற்று போனது. வேறு வழியே இல்லாமல் தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து சேர்ந்தேன். இவ்வளவு நாள் உழைத்து, இவ்வளவு நாள் ஒரு சுயமரியாதை கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு, அந்த கருத்து என்றால் என்னவென்றே தெரியாதவருக்கு பின்னால் எப்படி நாம் இனிமேல் பயணிக்க முடியும் என்றுதான் அந்த திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக இருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பின்னால் வந்து சேர்ந்தேன். நான் சேர்ந்ததை திமுக நண்பர்கள் மிகப்பெரிய சந்தோஷத்தோடு வரவேற்கிறார்கள். எல்லா இடங்களையும் நான் பார்க்கிறேன், வரவேற்கிறார்கள். டிவியில் என்னுடைய பேட்டிகள், யூடியூபில் என்னுடைய பேட்டிகள், பொதுக்கூட்டங்களில் என்னுடைய பேச்சு, இவைகளெல்லாம் ஒளிபரப்பப்படுகின்றன. மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றன. எல்லோரும் மகிழ்ச்சியாகத்தான் என்னிடம் நடந்து கொள்கிறார்கள்.
உங்களுக்கு திமுகவில் இருந்து அழைப்பு வந்ததா அல்லது நீங்கள் விரும்பி திமுகவில் சேர்ந்தீர்களா?
படுத்துக்கிட்டு போத்தினாலும் ஒன்று தான், போத்திக்கிட்டு படுத்தாலும் ஒன்று தான். News Tamil three sixty five இந்த யூடியூப் சேனல் முதன் முதலில் இப்போது துவக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்னைத்தான் முதலில் பேட்டி கண்டிருக்கிறார்கள். என்னை தேர்வு செய்து பேட்டி கண்டமைக்கு இந்த சேனலின் உரிமையாளருக்கும் படப்பிடிப்பாளருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்க்கின்ற நேயர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.